ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் நீங்கள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறேன் வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்லெட் ரெண்டு அவுட்லெட் இருக்குது. ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முக்கியமாக இதில் பாசனம் பிடிக்காது, அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி ஈஸி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஆர்ஓ பிளான்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட். ஆர்ஓ பிளான்ட் மேனுஃபேக்சரிங்லேருந்து எல்லாமே நம்மளே ஓனாக பண்ணுறோம்.
ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நீங்கள் பா ticket pocket YouTube channel நான் வந்து. ஸோ இன்னைக்கு vlog நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog வந்து பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பாதிக்கப்படுறது எதனால பாதிக்கப்படுவாங்கன்னா தண்ணி வந்து நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணுறதுனால நிறைய பாதிப்பு வந்து ஏற்படுது. இப்போ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயம். இப்போ இதெல்லாம் கூட காமிச்சாங்க. இது பார்க்கறதுக்கு சும்மா சாதாரண ஒரு பேக் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்கள் வாட்டர் டேங்குக்கு பக்கத்தில் சும்மா ஜஸ்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத அந்த இந்த போர் வாட்டரில் நீங்கள் வரது, இதெல்லாம் அந்த கார்பரேஷன் வாட்டரில் வரது தேவையில்லாம டஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கன்சியூம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே இப்படி திருப்புங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக பாருங்க. இதெல்லாம் பார்க்கறது பெரிய அண்டா குண்டா மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டேங்க்லாம் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு நிறைய இடத்துல ப்ராப்ளம்ஸ் வந்து பிளாஸ்டிக்னால. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் டேங்க்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன லிட்டர்லேருந்து பெரிய சைஸ்ல என்ன எவ்வளோ கெப்பாசிட்டி கேட்குறீங்களோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர், இந்த மாதிரி ப்ரெஷர் மோட்டர்னு ஏ டு Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் டீட்டெயிலாக காட்ட போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கோவை அக்வாடெக் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸாக எஸ்எஸ் டேங்க் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நைன்டி லிட்டர்ஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் லிட்டர்ஸ் வரையும் அவைலபிளாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் நீங்கள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ninety litre, one fifty litre, two fifty litre, five hundred லிட்டர்னு five thousand litres வரை அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்லெட் ரெண்டு அவுட்லெட் இருக்குது. ஸோ நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் எம்எம் திக்னஸ்ங்கிறதுனால நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்ஸ்டலேஷனும் ரொம்ப ஈஸி. ஸோ இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் பிளாஸ்டிக் டேங்க் யூஸ் பண்ணும்போது அந்த சன்லைட் பட்டு உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும், வாட்டர் ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும். பட் இதில் உங்களுக்கு சன்லைட் பட்டு வாட்டர் வரும்போது உங்களுக்கு பாக்டீரியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து இருக்காது, ரொம்பவே சேஃப். முக்கியமாக இதில் பாசனம் பிடிக்காது, அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி ஈஸி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எஸ்எஸ் டேங்க் நீங்கள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணலாம், office, hotels, hospitals and industrial பிளேசஸ்லலாம் use பண்ணலாம். இது எஸ்எஸ் டேங்க்குங்கிறதுனால துருப்பிடிக்குமான்னு நீங்கள் கேட்பீங்க. டேரெக்டாக போர்வெல் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஆரோ பியூரிஃபையர் இல்லை வாட்டர் சாஃப்ட்னர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆரோ பிளான்ட் நீங்கள் வீட்டுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா variety of colours, variety of models இருக்குது. உங்கள் வீட்டோட உங்கள் கிச்சனோட இன்டீரியருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஆரோ பிளான்ட்டு நமக்கு போர் வாட்டர்லேருந்து ட்ரிங்கிங் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இது பர் ஹாருக்கு டூ ஃபிஃப்டி லிட்டர் அண்ட் இது பர் ஹாருக்கு தௌசண்ட் லிட்டராக கொடுக்கும். ஸோ இது நீங்கள் இண்டஸ்ட்ரியலுக்கு, அப்பார்ட்மெண்ட்ஸு, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி கமர்ஷியலாக எல்லா இடத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட். ஆர்ஓ பிளான்ட் மேனுஃபேக்சரிங்லேருந்து எல்லாமே நம்மளே ஓனாக பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் பர் ஹார்க்கு அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் லிட்டர் பர் ஹார்க்கு. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
சார் சொல்லுங்கள் சார், இப்போ நிறைய மோட்டர்லாம் வச்சுருக்கீங்க, என்ன மோட்டர் சார் இதெல்லாம்?
சார் இது ப்ரெஷர் பூஸ்டர் பம்பு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாத்ரூம்.
சரிங்க. ம்
இங்கே சிங்கிள் பாத்ரூம்க்கு அந்த ஷவர் அந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா இதெல்லாம் இந்த பம்ப் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே டபுள் பாத்ரூம், ட்ரிபிள் பாத்ரூம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பம்ப் வைக்கலாம். இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஷவர் அந்த மாதிரிலாம் ஃபுல் ப்ரெஷராக கொடுக்கும்.
ஓகே ஓகே ஃபுல் ப்ரெஷராக கொடுக்கும்.
வர வாட்டரை நல்லா ப்ரெஷராக கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ரெயின் ஷவர் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தீங்கன்னா நல்லா ஃபீல் இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஹெச்பிலேருந்து one H P, one point five H P, three H P வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு பாத்ரூம் வேரியேஷனில் இந்த ஹெச்பிஸ் மாறும் சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே. சார் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ப்ரெஷர் மோட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்களே மோனா மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க இல்லையா, என்ன பெஸ்ட் ப்ரைஸில் கொடுப்பீங்க?
ஆமாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே, அதான் ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது
ஆமாம், ஆறாயிரத்து நம்ம ஓன் மேனுஃபேக்சர்னால சிக்ஸ் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் உங்களுக்கு.
சார். இது வாரண்டி கேரண்டிலாம் எப்படி சார்?
சார் எல்லாமே ஒன் ஒன் இயர் வாரண்டி வந்துடும் சார் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னர் பிளான்ட். இது என்ன பண்ணும்னா ஹார்ட் வாட்டரை சாஃப்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இது எங்கெங்க யூஸ் பண்ணுறோம்னா இண்டஸ்ட்ரியல், ஹோம், வீட்டுக்கு எல்லாமே இந்த இந்த ஃபில்டர் போடுறோம். ஓகேவா? இந்த ஃபில்ட்ரேஷன் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வாட்டரை சாஃப்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ டைல்ஸ் எல்லாம் போட்டிருப்பீங்க, அதில் ஒயிட் ஒயிட் பேச்சஸ் ஃபார்ம் ஆகிறது, ஹேர் ஃபால்ஸ் இருக்கும், ஸ்கின் டேமேஜஸ் இருக்கும், பைப்லலாம் அடைச்சிரும். அதெல்லாம் இது பண்ணுறதுக்காக இந்த சாஃப்ட்னர் பிளான்ட்.
ஸோ ஓகே, இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ இதுக்கு மெயின்டெனன்ஸ்லாம் எப்படின்னா?
இதில் பார்த்தீங்கன்னா twenty days thirty days once வந்து இதில் சால்ட் ரீஜென்ரேஷன் பண்ணணும்.
ஓகே ஓகே.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ராசஸ் இருக்கும். இதில் சால்ட் கல்லுப்பு போட்டு ரீஜென்ரேட் ப்ராசஸ் மாதிரி இருக்கும்.
ஆ ஓஹோ ஹோ. இப்போ அதை வந்து யார் வந்து பண்ணுவோம்? நீங்கள் வந்து உங்கள் சைடில் பண்ணுவீங்களா இல்லை எப்படி பண்ணிக்கலாங்க?
இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டூ சர்வீஸ் வந்து நம்மளே கைட் பண்ணிடுவோம்.
ஓகே, சரி.
எப்படி எப்படி பண்ணணும் எல்லாமே நம்மளே கைடு பண்ணிடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் நீங்களே கூட பண்ணிக்கலாம், இல்லை வீடியோ கால்ஸ் மூலியமாக கூட பண்ணிக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக் கூட இருக்குது.
ஓகே ஓகே
அந்த சிஸ்டமும் போட்டிங்கன்னா நீங்கள் மெயின்டைன் ஃப்ரீ மெயின்டைன் பண்ண தேவையில்லை.
ஓகே. இப்போ இந்த ட்ரம்மில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சால்ட் ஆட் பண்ணுவீங்களா?
ஆமாம், சால்ட்டு சால்ட் ஆட் பண்ணி இதை ரீஜென்ரேட் பண்ணணும்.
ம். ஓஹோஹோ. இன்கேஸ் இப்போ இன்கேஸ் எனக்கு பண்ண டைம் இல்லை, உங்கள் சைடில் நீங்களே அது பண்ணி கொடுங்கன்னா பண்ணி தருவீங்களா?
ஆ, நம்ம சைடில் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க.
இருக்காங்க இல்லையா, வேணா பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம், நம்ம.
Okay okay okay. So madam சொல்லுங்கள், இப்போ எல்லாமே சூப்பராக சொல்லியிருந்தீங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. எனக்கு சொல்லுங்கள், இப்போ உங்களோட ஃபேக்ட்ரி வர மாதிரி இருந்தால் எங்கே வரலாம்? கோயம்புத்தூர்ல எங்கே இருக்குது?
ஸோ நம்ம கோயம்புத்தூரில் கணபதி ஆவாரம்பாளையம் ரோட்டில் தான் ஃபேக்ட்ரி ஆஃபீஸ் ரெண்டுமே லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, சூப்பருங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வாங்கணும்னு வச்சிங்கன்னா, வரணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் கால் பண்ணுங்க. கீழே நம்பர் கொடுத்து டீட்டெயில்ஸ் கால் பண்ணுங்க. இதே மாதிரி சந்திப்போம். டாட்டா, பை பாய். சொல்லுங்க மேடம்.
பாய்.